பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னை காப்பி தினமும் ஒரு தேர்ந்தான் உங்களுக்கு அர்ப்பணிப்பதும் பெருமைப்பெரிய வணக்கம் முருகன் அடி அர்ப்பணி வாசிந்தான் வெற்றி முழு கரோகரா வெளிமே கரோகரா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டாவது பாட்டி பறவை பகர குற்றவர் என்னும் ಮರಬ ಕು ಪ್ರಭು ಕು ಪ್ರಭು ಮರ ಪ್ರಭು ಗುಚಿತ ಪ್ರಭು கலைவில் கட்கூர மகள் கேழ்வர அரண் குற்றது புகழ்வானிச்சது புகல்வான அரண் குற்றது புகழ்வானி குற்றது புகழ்வானி அரணி குட்டிய பெருமழ

வரு பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பறவைக்கு எத்தனை விசை தூது பொது திருப்புகள் பறவைக்கு எத்தனை விசை தூது சுந்தரர் பறவை நாச்சியாரிடம் எத்தனை முறை வேண்டுமென்றாலும் தூது போய் பகரர்க்கு உற்றவர் என மான் உன் சொல்லுவதற்கு ஒருப்பட்டவர் தயாராக இருந்தவர் இவர் என்னும் மான் பெருமை வாய்ந்தவர் இம்முருகவேளின் தந்தையாம் சிவபெருமான் என்னும் புகழினை பெற்ற உனது மரபுக்கு உச்சித பிரபுவாக மரபுக்கு குலத்துக்கு உச்சித ஏற்ற பிரபுவாக தகுதியும் மென்மையும் கொண்ட பிரபுவாக பெரியோனாக நீயும் விளங்கி வரம் மெத்தத்தர வருவாயே வரங்களை மெத்த எனக்கு நிரம்ப தருவதற்கு எழுந்தருளி வருவாயாக கரட கற்பகன் இளையோனே மதம்பாயம் சுவட்டினி உடையவனும் கற்பகபட்சம் போல வேண்டுவார் வேண்டுவதை ஈந்தருள்பவனும் ஆன கணபதியின் தம்பியே கலைவில் கண் குரமகள் கேள்வா கலை மான் போன்ற பொருந்தின கண்ணை உடைய குரமகள் வள்ளியின் கணவனே அரனுக்கு உற்றது புகழ்வோனே சிவபெருமானுக்கு அழிவில்லாத உண்மைப் பொருளை உபதேசித்தவனே அயனே குட்டிய பெருமாளி பிரம்மனே குட்டின பெருமாளே வரங்களை நிரம்ப தருவதற்கு எழுந்தருளி வருவாயாக சுந்தரர் பொருட்டு பறவை நாச்சியாரிடம் ஒருமுறைக்கு இருமுறையாக இறைவன் தூது சென்றனர் அப்படி அடியவருக்கு எளியனாய் இருமுறை தூது சென்ற சிவபெருமானுடைய மரபில் வந்து பிள்ளையாயிற்றே முருகா நீ ஆதலால் உன் மரபுக்கு ஏற்ற கருணையுடன் எனக்கு வரம் மெத்த தர வந்தருளுவாயாக என்று கூறுகிறார்